கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் பக்தியுள்ளவர்களும் பரிசுத்தவான்களுமாய் இருக்கிறபடியினால் உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். தேவ கிருபை சமாதானம் உங்களோடு இருப்பதாக. பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பாருங்கள். எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து நம்முடைய பிரயோஜனத்துக்காக எழுதி வைத்திருக்கிறதை இங்கே பார்க்கிறோம். அதாவது புறம்பான மனுஷன் என்று சொன்னால் நம்முடைய சரீரம், இந்த சரீரமானது அழிந்தும் உள்ளான மனுஷன் என்று சொன்னால் நம்முடைய ஆத்துமா, ஆவி, அது நாளுக்கு நாள் தேவனுக்குள் புதிதாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். பொதுவாக நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்தில் ஊழியக்காரராக இருந்தாலும் விசுவாசியாக இருந்தாலும் 60 வயதானாலும் 70 வயதானாலும் சரீரத்தில் வியாதி வந்துவிட்டால் உடனே பயப்படுகிறோம். ஐயா வியாதி வந்துட்டியா, பலவீனமாக இருக்கியா, ஐயா ஜோமனுங்கய்யா, ஐயா என்று சொல்லி பதறுகிறதை நான் பார்க்கிறேன். யாரா இருந்தாலும் ஜனங்கள் கலங்குகிறார்கள், பதறுகிறார்கள், எங்கே நான் மரித்து விடுவேனோ என்று சொல்லி திகைக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவன் இப்படிப்பட்ட சில அனுபவங்களை வைத்திருக்கிறார். என்ன அனுபவங்கள்? புறம்பான மனுஷன் அழிந்தாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு அருமையான தேவ ஊழியக்காரரை தெரியும். பாருங்க, நடக்க முடியாது, கால் நல்லா தான் இருக்கும், ஆனால் நடக்க முடியாது. அவரை 2 பேர் இந்த பக்கம் கைத்தாங்களாக பிடிக்கணும். அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சை நிமித்திட்டு அப்படியே நடந்து வருவார், கஷ்டப்பட்டு நடந்து வருவார். ஆனால் மனுஷன் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தா தேவ பிரசன்னமும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும், அவர் அதை குறித்து கவலையப்படலை. ஏன்? கர்த்தர் என் கூட இருக்கிறார், அநேக ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனங்களை சொல்கிறேன், தேவனுடைய வார்த்தை பேசுகிறேன், நிறைய ஊழியங்களை தந்திருக்கிறார். புறம்பான மனுஷனுடால் இருக்கிற பலவீனங்களை அவர் பார்க்கல. உண்மை தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த எலிசா தீர்க்கதரிசி வாழ்க்கையை பாருங்க. மரண படுக்கையில் கிடப்பார். இஸ்ரவேலுக்கு ராஜா போய் சொல்லுவார், இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே அப்படின்னு சொல்லி எலிசாவை பார்த்து கண்ணீர் வடிக்கும் போது எலிசா சொல்லுவார், நீ ஏன்பா பயப்படுற, பயப்படாத, ஜன்னலை திற, வில்லை எடு, அம்ப விடுன்னு சொல்லி மரண படுக்கையில் இருக்கும்பொழுது தீர்க்க தரிசனம் சொல்றார்.
யோசித்து பாருங்க, ஒரு மனுஷன் மரண படுக்கையில் இருக்கும்போது என்னை தொந்தரவு பண்ணாதீங்க போங்க, நானே நிம்மதி இல்லாமல் இருக்கேன், எனக்கே சுகம் இல்லை, எனக்கே வாழ்வனா சாவனான்னு தெரியல, இப்போ போய் ஜோமன்னு சொல்லி வந்திருக்கீங்களே, அப்படிதான் நம்ம அங்கலாய்ப்போம். ஆனால் எலிசா பாருங்க, நான் தேவ மனுஷன், தீர்க்கதரிசி, என்கிட்ட ராஜா உதவி தேடி வந்திருக்கார், ஜன்னலை திற, வில்லை எடு, அம்ப விடு, அழகா தீர்க்க தரிசனம். ஆம் பிரியமானவர்களே, அதுதான் நீங்கள் கர்த்தருக்குள் இருக்கிறதுக்குண்டான அடையாளம். ஆகவே நல்லா 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், 5 மணி நேரம் ஜெபிக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பெற்றிருக்கிறேன்னு சொல்ற தேவ பிள்ளைகள் புறம்பான மனுஷன்ல வருகிற பலவீனத்தை கண்டு பயப்படக்கூடாது. முட்டு வலியா பயப்படாதீங்க, சாப்பிட முடியல அல்சரா இருக்கு பயப்படாதீங்க. புறம்பான மனுஷன் அழிகிறத குறித்து கவலைப்படாதீங்க. உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறானா? ஜீவ தண்ணீரே ஆவியானவரே வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஆம் பிரியமானவர்களே, நீங்க ஜெபிக்க முழங்கால் படிட்டா ஜீவ தண்ணீராகி ஆவியானவர் உள்ளத்துல வாராரா பாருங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே சரீர பலவீனத்தை கண்டு அங்கலாய்க்காதீங்க, பயப்படாதீங்க. உள்ளான மனுஷனும் கர்த்தரும் ஒன்றா இருக்குன்னா நீங்க பயப்படாதீங்க, சாக மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்கு பூரண ஆயுசை தருவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னபடி புறம்பான மனுஷனில் வருகிற பலவீனத்தை கண்டு நாங்கள் சோர்ந்து போகாதபடி, நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை கலக்கமடைந்து விடாதபடி உங்கள் கிருபை அவர்களை தாங்கட்டும். புறம்பான மனுஷன் அழிந்தாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறனா, கர்த்தரோடு நடக்கிறானாங்கிறத அந்த பிள்ளைகள் கண்டு உம்மை மகிமைப்படுத்த, இப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து பலப்பட அநேகருக்கு சாட்சியாக கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறதினால் இந்த வார்த்தைகளை கொண்டு திட்டமாய் பேசுகிறார். God bless you.